பனைமரம் ஏறும் புது அதிநவீன டெக்னிக்கை அறிமுகம் செய்து உலக தமிழர்களை திரும்பி பார்க்க வைத்துள்ளார் ராம் தமிழர் கட்சி, மன்னிக்கவும், நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளரான சீமான் என்கின்ற செபஸ்டியன் சைமன். பனைமரம் ஏறுவதற்கு படிக்கட்டு அமைத்து பனைமரம் ஏறி கல்லை இறக்கி உலக சாதனை படைத்திருக்கிறார் பராக்கிரம சூரரான நாம் தமிழர் கட்சி தம்பிகளின் பாடிகார்ட் முனீஸ்வரரான சீமான். பனைமரம் ஏறும் புது அதிநவீன டெக்னிக்கை அறிமுகம் செய்து பனைமரம் ஏறும் தொழிலாளிகளின் பாரத்தை குறைத்து விட்டதாக அகில உலக பனைமரம் ஏறும் தொழிலாளர்கள் நல சங்கம் அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. சீமான் படிக்கட்டு அமைத்து பனைமரம் ஏறும் அழகை பார்த்து பனைமரம் ஏறும் தொழிலாளிகள் இவ்வளவு நாள் நமக்கு இந்த ஐடியா தோணாம போயிடுச்சேன்னு வருத்தப்பட்டு ஆமைக்கறிக்கு பதில் வாத்துக்கறியை வறுத்து சாப்பிட்டார்கள். படிக்கட்டு வைத்து பனைமரம் ஏறும் சீமானின் இந்த புதிய உலக சாதனையை உலக தமிழரிடம் கொண்டு சென்று திரள்நிதி திரட்ட சீமான் தம்பிகள் இணையத்தில் தீவிரமாக களமாடத் தொடங்கிவிட்டார்கள். படிக்கட்டு வைத்து பனைமரம் ஏறும் மிக மிக கடினமான காரியத்தை நீங்கள் எப்படி சாத்தியப்படுத்தினீர்கள் என்று பத்திரிகையாளர்கள் ஆச்சரியத்தோடு கேட்ட கேள்விக்கு, தம்பி நாங்க கல்லு குடித்துட்டு கல்லூரிக்கு போனவங்க, சின்ன வயசுல தாய்ப்பாலுக்கு பதில் கல்லு குடிச்சு வளர்ந்தவன், அதனால இதெல்லாம் எங்களுக்கு சாதாரண தம்பி, நான் சொல்றது உங்களுக்கு புரியுதில்லை என்று மூக்கை நோண்டிக்கொண்டே பதிலளித்தார் சீமான்.